பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one one zero. So இந்த பக்கவாதத்திற்கான பயிற்சிகளில் நிறைய பேர்த்துக்கு எனக்கு கை வந்து ஓரளவுக்கு வேலை செய்யுது சார், ரொம்ப நுணுக்கமாக செய்கிற அந்த டிப்பில் வர சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் மட்டும் எனக்கு வரலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு வட்டம், ஒரு சதுரம், ஒரு செவ்வகம் இந்த மாதிரி போட்டு அதில் ஷேடிங் பண்ண சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி ஷேடிங் என்னால் பண்ண முடியுதுங்க. கையெழுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ வந்து அண்ணன்னு எழுத சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வரும் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் இதுக்கு மேலே இந்த லெட்டர் பார்த்தீங்கன்னா கீழே போய் வந்துடும். இந்த மாதிரி அண்ணன் எழுத சொல்கிறோம், ஒரு அம்மாவை எழுத சொல்கிறோம், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கோடை வந்து எட்டு மாதிரி எஸ் மாதிரி அவங்களால இப்படி போட முடியுதான்னு பார்க்கணும். இப்படி அவங்களால போட முடிஞ்சு அப்படின்னா இந்த ரொட்டேஷன் வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இது போட முடியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ட்ரைனிங்கை ப்ராப்பராக பண்ண செய்ய முடியும். ஸோ அதுக்கு உண்டான வீடியோவை அடுத்த அதுக்கு உண்டான எக்ஸசைஸை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.